Welcome to DEVASURYA'S ETHIC STORIES. அமரர் கல்கியின் சிவகாமியின் சபதம் நாலாம் பாகம் சிதைந்த கனவு, அத்தியாயம் 24. பவள வியாபாரி. நாகநந்தியும் சீன யாத்ரிகரும் போன பிறகு சிவகாமி சற்று நேரம் கற்சிலையாக சமைந்து உட்கார்ந்திருந்தாள். பழைய ஞாபகங்கள் ஒவ்வொன்றாக வந்து போய்க் கொண்டிருந்தன. திருப்பாற்கடல் ஏரி உடைப்பு எடுத்ததும் அந்த பெருவெள்ளத்தில் தான் மூழ்கி இறப்பதற்கு இருந்ததும் மாமல்லர் நல்ல தருணத்தில் வந்து பானை தெப்பத்தில் தன்னை ஏற்றிக்கொண்டு காப்பாற்றியதும் நேற்று நடந்தது போல நினைவு வந்தன. அந்த பெருவெள்ளத்தில் மூழ்கி உயிர் துறக்காத தான் இந்த வீட்டு முற்றத்தில் இருந்த கிணற்று நீரில் மூழ்கி உயிர்விடப் போவதை நினைத்த போது சிலையை ஒத்திருந்த அவளுடைய அழகிய முகத்தில் லேசாக புன்னகை அரும்பியது. கிணற்றிலே விழும்போது எப்படி இருக்கும்? விழுந்த பிற்பாடு எப்படி இருக்கும்? தண்ணீருக்குள் மூச்சடைத்து திணறும் போது தனக்கு என்னென்ன நினைவுகள் உண்டாகும்? மண்டபப்பட்டு கிராமத்தருகில் பானை தெப்பம் மோதி கவிழ்ந்து தான் தண்ணீரில் மூழ்கிய போது தன்னை மாமல்லர் காப்பாற்றினாரே, அந்த சம்பவம் நினைவுக்கு வருமா? இப்படி எண்ணிய போது வீதியில் பவளம் வாங்கலையா பவளம் என்று கூவும் சத்தம் கேட்டது. சிவகாமி சிறிதும் சம்பந்தமில்லாமல், ஆமாம், பவளமல்லி மலர்ந்துதான் இருக்கிறது. நான் கிணற்றில் விழுந்து இறந்த பிறகும் அது மலர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். மறுபடி வீட்டு வாசலில் பவளம் வாங்கவில்லையா பவளம் என்று சத்தம் கேட்டது. ஏனோ அந்த குரல் சிவகாமிக்கு மெய்சிலிர்ப்பை உண்டாக்கியது. ஏற்கனவே எப்போதாவது கேட்ட குரலா என்ன? சிறிது நேரத்துக்கெல்லாம் பவள வியாபாரி வீட்டுக்குள்ளேயே வந்து, அம்மா பவளம் வேண்டுமா? அபூர்வமான உயர்ந்த பவளம், அஜந்தா வருணத்தையும் தோற்கடிக்கும் அழகிய பவளம் என்றான். அஜந்தா என்றது மறுபடியும் சிவகாமி திடுக்கிட்டு அந்த வியாபாரியின் முகத்தை, தாடியும் மீசையும் அடர்த்தியாய் வளர்ந்திருந்த முதிர்ந்த முகத்தை உற்று நோக்கினாள். ஆ, அந்த கண்கள்! அன்போடும் பக்தியோடும் அவளை உற்று பார்த்த அந்த கண்கள்! அம்மா, என்ன தெரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டே பவள வியாபாரி நெருங்கி வந்து உட்கார்ந்து தான் கொண்டு வந்த பவள மூட்டையை அவிழ்த்தான். குண்டோதரனுடைய குரல்தான் அது என்பதை சிவகாமி தெரிந்து கொண்டாள். இருந்தாலும் தன் கண்களையும் காதுகளையுமே நம்ப முடியாதவளாய், யார் குண்டோதரனா என்றாள். ஆம், நான் தான் அம்மா. அடியேனை மறந்துவிட்டீர்களா என்று குண்டோதரன் பணிவுடன் கேட்டான். ஆமாம் அப்பனே, மறந்துதான் போயிற்று. நீங்கள் திரும்ப வருவதாக சொல்லிவிட்டு போய் வருஷம் கொஞ்சமாக ஆகவில்லையே என்றாள் சிவகாமி சிறிது எரிச்சலுடன். அம்மா, வெறுமனே திரும்பி வந்தால் போதுமா? தங்களுடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாய் வர வேண்டாமா என்றான் குண்டோதரன். ஆகா, சபதம், பாழும் சபதம் என்றாள் சிவகாமி. குண்டோதரனை பார்த்து, சபதத்துக்கு நான் ஒரு முழுக்கு போட்டுவிட்டேன் குண்டோதரா என்றாள். குண்டோதரன் விஷயம் விளங்காதவனைப் போல வெறித்து பார்த்து, அம்மா என்ன சொல்கிறீர்கள் என்று வினவினான். வேறு ஒன்றுமில்லை அப்பா, நான் செய்த சபதம்தானே, அதை நானே கைவிட்டு விட்டேன். அப்படி சொல்ல வேண்டாம் அம்மா, தாங்கள் செய்த சபதம் தமிழகமே செய்த சபதம். அதை நிறைவேற்றி வைப்பது எங்கள் எல்லோருக்கும் ஏற்பட்ட பொறுப்பு.
சபதத்தை நிறைவேற்றதான் நீ இந்த வேஷத்தில் வந்திருக்கிறாயா? அதற்காகத்தான் பவளம் கொண்டு வந்திருக்கிறாயா என்று ஏளன புன்னகையுடன் சிவகாமி கேட்டாள். தாயே, ராமதூதனாகிய ஹனுமான் சீதாதேவியிடம் வந்தது போல நான் வந்திருக்கிறேன். ராமபிரான் பின்னால் ஒரு பெரிய சேனா சமுத்திரத்துடன் வரப்போகிறார் என்றான். சிவகாமியின் தேகம் உணர்ச்சி மிகுதியினால் நடுங்கிற்று. ஆகா, 9 வருஷம் காத்திருந்தது உண்மையிலேயே பயனுள்ளதாக போகிறதா? மாமல்லர் தன்னை அழைத்து போக வரப்போகிறாரா? தன்னை விழுங்கி ஏப்பம் விடலாம் என்று எண்ணியிருந்த முற்றத்து கிணறு ஏமாற்றமடைய போகிறதா? ஆமம்மா, தென்னாடு இதுவரையில் என்றும் கண்டிராத மகத்தான பல்லவ சைன்யம் ஆயத்தமாயிருக்கிறது. அந்த சைன்யத்தின் முன்னணியில் நின்று மாமல்ல சக்கரவர்த்தியும் சேனாதிபதி பரஞ்சோதியும் வரப்போகிறார்கள் என்று குண்டோதரன் தொடர்ந்து சொன்னான். என்ன, மாமல்ல சக்கரவர்த்தியா என்று சிவகாமி திடுக்கிட்டு கேட்டாள். மன்னிக்க வேண்டும் அம்மா, தாங்கள் திடுக்கிடும்படி செய்துவிட்டேன். மாமல்ல பிரபுதான் இப்போது பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி. மகேந்திர பல்லவர் கைலாயவாசியாகி இன்றைக்கு பல ஆண்டுகள் சென்று விட்டன. இதை கேட்டதும் சிவகாமியின் கண்களிலிருந்து கலகலவென்று கண்ணீர் பொழிந்தது. மகேந்திர பல்லவர் மீது பிற்காலத்தில் பல காரணங்களினால் கோபப்பட நேர்ந்தது உண்மைதான். ஆனாலும் குழந்தை பருவத்தில் அவர் மீது அவளுக்கு ஏற்பட்டிருந்த அபரிமிதமான அன்பும் பக்தியும் அழிந்து போய்விடவில்லை. சிவகாமியின் துக்கத்தினிடையே குறுக்கிட மனமில்லாமல் குண்டோதரன் சற்று நேரம் சும்மா இருந்தான். சிவகாமி திடீரென்று விம்மலை நிறுத்தி, குண்டோதரா, உன்னை ரொம்பவும் வேண்டிக் கொள்கிறேன். என்னால் இனி ஒரு கண நேரமும் இந்த நகரில் இருக்க முடியாது. இப்போது என்னை அழைத்து கொண்டு போய்விடு என்றாள். குண்டோதரன் திகைத்து நிற்பதை சிவகாமி பார்த்து, என்ன யோசிக்கிறாய்? அதற்கு வசதியும் இப்போது நேர்ந்திருக்கிறது. புலிகேசி, கள்ள பிக்ஷு எல்லாம் இன்னும் 2 நாளில் அஜந்தாவுக்கு போகிறார்களாம். இப்போதெல்லாம் இங்கே கட்டுக்காவல் ஒன்றும் அதிகமாக கிடையாது. சுலபமாக தப்பித்து கொண்டு போகலாம். அப்படி என்னை அழைத்து போக உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் இந்த வீட்டு கொல்லை முற்றத்தில் பவளமல்லி செடிக்கருகில் ஆழமான கிணறு ஒன்று இருக்கிறது. என்மேல் கருணை வைத்து அதில் என்னை தள்ளிவிட்டு போய்விடு என்று சொல்லிவிட்டு மீண்டும் விம்மத் தொடங்கினாள். இதோட அத்தியாயம் 24 நிறைவு பெற்றது. 25வது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.